நான் வைக்கிற சாம்பார் பிடிக்காது, அவங்க அம்மா வைக்கிற சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
சில பேர் வந்து காட்டும் போது அது கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
எங்கள் வீட்டில் எவ்வளோ மசாலா சாப்பிடுவாங்களோ அவ்வளோ மசாலா தான் நான் போடுவேன். சொல்கிறத தப்பாக எடுத்துக்கல, பட் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன சிக்கன்றதுனால சாம்பார் உள்ளே இறங்குதா?
எஸ், இறங்கும்.
இறங்கு.
பீட்ரூட் வாட்டர்லேயே போட்டு வெங்காயத்தை வாஷ் பண்ணுறீங்க.
பீட்ரூட்டுக்கு தான் போக போகுது வெங்காயம்.
ஆஹா. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லையா?
எப்படி இருக்கு? கண்ணு எரியுது. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறேன் பாருங்க. வெறும் சாம்பார்னா உங்களுக்கு
அழுது அழுது சமைச்சிங்களா? நம்ம கையெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாதுங்க.
என்னது இப்படிலாம் சொன்னவங்க பல பேர் இப்போ பாத்திரம் கழுவிக்கிட்டு நெயில் ஆர்ட்லாம் பண்ணவங்கள நெயில சுத்தமாக கட் பண்ணிக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
எப்படி? ம். அதெல்லாம்
ஜான் வேர்த்தெல்லாம் ஊத்துது ஜான். இந்த பக்கமும் எண்ணெய், இந்த பக்கமும் எண்ணெய், இந்த பக்கமும் கடுகு, இந்த பக்கமும் கடுகு, அப்படிதான். இங்கே வெங்காயம், இங்கே வெங்காயம்.
ம். நண்பன் சத்யராஜ் லெஃப்ட் ஹேண்டில் சிக்கன், ரைட் handle beetroot.
நண்பன் சார் எங்க நண்பன் சத்யராஜ் வந்து லேட்டுங்க. எல்லா லேடிஸும் வந்து முன்னாடியே அந்த மாதிரி ரெண்டு கையால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எப்பயோ.
ஆஹா. ஆஹா. என்னத்தை இடிக்கிறீங்க?
ஆ இப்போ ரொம்ப பிடிச்ச கரண்டி. எங்கள் ஆன்ட்டி சின்ராஸோட அம்மா வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆஹா. ம்.
சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலான்னு முழுசு முழுசாக வச்சுருந்தேன். அப்புறம் வேணாம் அப்படின்னவோ இது மாதிரி கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ணுறதுனால குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நறுக்கிக்கிட்டேன். அது சண்டே சமையல் அன்னைக்கு போய் நீங்கள் எல்லாரும் வீட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா நாசமாக தான் கிடக்கும். அதனால் ஆனால் அப்பப்போ கிளியர் பண்ணிடுவாங்க. சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு
நீங்க கம்பேர் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா வேலை செய்யாம அப்படியே போட்டுருவாங்க.
சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியும். சரி, படத்துக்கு போயிட்டு நைட் ஷோ பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
நாங்கள் எப்பவுமே நைட் ஷோ தான் பார்ப்போம்.
ம்.
எங்களுக்கு அப்போ தான் டைம் இருக்கும். அது காலையிலலாம் எங்களுக்கு டைம் இருக்காது, எல்லாரும் வேலைன்னு ஓடிடுவோம்.
என்ன பண்றக்கா? வெங்காயத்தோட போராடிக்கிட்டு இருக்க. Where where is chopper?
வெங்காயம் Chopper உடஞ்சி போச்சு,
சுத்தம். இதுக்கப்புறம் கைக்கு தான் வேலையா?
வாங்கிடுவேன்.
ஆஹா.
எப்படியும் போட்டால் நாலு நாள் வரும். அந்த சாப்பரே எனக்கு என்னன்னா நாலு வருஷம் வந்துச்சு.
Four years.
நாலு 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 அஞ்சு வருஷம் கிட்ட வந்திருக்கும்.
ம். ம்.
இப்போ பாரு, சாப்பர் இல்லாததுனால இங்கே வந்து பாரு.
பீட்ரூட்டை கையில் நறுக்கணும், வெங்காயத்தை கையில் நறுக்கணும்.
பீட்ரூட் பீட்ரூட்டை இப்போ இதில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு பண்ணுவேன். நான் சாப்பர் இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா பீட்ரூட்டை வந்து சாப்பரில் போட்டுருவேன்.
ம்.
போட்டு ஒரு இழு இழுத்தோன்னா முடிஞ்சு போச்சு, சீக்கிரமாக வேலையாகும். இப்போ எனக்கு கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும். இதுக்கு வேலையே இல்லாமல் இருந்துச்சு.
ம்.
இப்போ இதுக்கப்புறம் இது வேலை இருக்கும். எதுக்கோ இது வந்து கொஞ்சம் பெருசாக ஒன்று வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நறுக்கிடலாம்.
என்ன செ- என்ன செய்ய போறீங்க இப்போ?
இன்னைக்கு வந்து சாம்பார்.
சாம்பார். இன்னைக்கும் சாம்பாரா?
ஏய் இன்றைக்கும் சாம்பார்னா அப்படின்னா டெய்லி சாம்பார் சாப்பிட்றியா? அடி வாங்குவேன். இங்கேயே எப்பயாவது ஒரு நாள் தான் சாம்பார்.
சாம்பார்னாலே அப்படிதாங்க சொல்ல தோணுது.
அது எல்லாருக்கும் அப்படி இருக்கும். உங்கள் மாமா கேளு, சாம்பார்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வைக்கிற சாம்பார் பிடிக்காது, அவங்க அம்மா வைக்கிற சாம்பார் தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆண்டி பண்ணுவாங்க, நல்லா தான் பண்ணுவாங்க, சாப்பிட்ருக்கேன். அவங்க ஆமாம், அவங்க வேக வேகமாக பண்ணிடுவாங்க.
அதுக்கு ஆன்ட்டியை தான் வர வச்சு செய்யணும்.
எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியாது, கடகடன்னு பண்ணிடுவாங்க. சாம்பார் ரெடி ஆகிடும், அவ்வளோதான். நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவோம், நான் நல்லா வர மாட்டேங்குது கூட போகிறேன்.
எப்பவுமே பார்த்து பார்த்துலாம் பண்ணக்கூடாது. அது இதுன்னு அது இதுன்னு பண்ண.
இப்போ சாம்பார் வைக்க நல்லா கற்றுக்கினேன். எனக்கு பக்கத்தில் ரம்னியக்கா இருக்காங்கல்ல, அவங்க ஸ்டைல் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும் அவங்க மாமாக்கு.
ம்.
அதனால அவங்களது மாதிரி வேணும்னு கேட்டாரா, அப்போ அவங்களே கூப்பிட்டு வந்து எப்படி செய்யுங்க, என் கண்ணு முன்னாடி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
அவங்க கண் முன்னாடி வந்து செஞ்சாங்க. செஞ்சதும் அதையே பார்த்துட்டு இப்போ வரைக்கும் அதே தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
கொஞ்சம் கூட சேஞ்ச் பண்ணுறதே கிடையாது.
ம்.
அதுதான் எப்போவுமே வந்து கண் பார்த்து கை செய்யணும்னு சொல்லுவாங்க. இனிமேல் உங்களுக்கு யார் யாரோட சமையலாவது பிடிச்சிச்சின்னா அவங்க கிட்ட போய் கேட்டு அவங்க என்ன சமைக்கிறாங்கன்னு போய் நின்று பாருங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு எப்படி சமைக்கிறாங்களோ அதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும். அதனால தான் யூடியூப்பில் வந்துட்டு அப்படியே காட்டுறது, வாயில மட்டும் சொல்லாமல் உங்களுக்கு அதை அப்படியே வந்து விஷுவலாக காட்டுறாங்க. சில பேர் வந்து காட்டும் போது அது கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
திண்டுக்கல் ஃபுட் கோர்ட் சேனல் பார்த்துருக்கியா யூடியூப்பில்?
ம்ஹ்ம்.
அவங்க பேசவே மாட்டாங்க.
I don't know.
நம்ம ஹெர்பஸ் கிச்சன் பார்த்துருக்கியா?
ஆமாமா.
அவங்களும் பேசவே மாட்டாங்க, ஜஸ்ட்டு காமிப்பாங்க.
ஹேமா.
அதுலேயே நம்மளுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஒரு சில பேர் பேசி எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன்.
ம்.
இப்போ நான்லாம் வந்து சொல்லி போடுறேன், அதுவுமே புரியாமல் வந்துட்டு நல்லா வரல, அதிகமாக வரல, எண்ணெய் அதிகமாக ஊற்றுறீங்க, மசாலா அதிகமாக போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. எங்கள் வீட்டில் எவ்வளோ மசாலா சாப்பிடுவாங்களோ அவ்வளோ மசாலா தான் நான் போடுவேன். இப்போது எல்லார் வீட்லேயும் அதே மாதிரி இருக்காது.
ம்.
அதனால தான் சொல்லும் போதும் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் மசாலா போட்டுக்கோங்கன்னு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறது. ஏன்னா அது வந்து லிமிட்டடாக இருக்கும். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா சேர்க்குறது உங்களோட காரத்துக்கு உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி. அதனால தான் நாங்கள் வந்து சொல்லும் போதும் ஒரு ஸ்பூன் சொல்லிடுறது, போடும் போதும் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணும் போதும் நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா பார்க்கும் போதும் நிறைய இருக்கே, ஒரு ஸ்பூன் சொல்கிற மாதிரி இல்லையே, ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா இவங்க மூணு ஸ்பூன் போட்டிருப்பாங்க, நீங்கள் ஒன்று போட்டுறீங்க. அப்போ நான் ஒன்றும் பண்ண முடியாது. எண்ணெய் அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு சில பேர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய்னு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வீட்டில் வெறும் பாமாயில் மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பாமாயில் நீங்கள் மூணு ஸ்பூன் அதிகமாக ஊற்றிட்டீங்கன்னா அது நல்லா ஹெல்த்து கிடையாது. இப்போ நாங்கள் வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம். அதனால ஒரு ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றினா தான் எங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கும். நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு எண்ணெய் அதிகமாக ஊற்றுறீங்க அப்படின்ற மாதிரி <laughs> சொல்கிறீங்க. ஒரு ஒரு வீட்டு சமையல் ஒரு ஒரு மாதிரி. சொல்கிறத தப்பாக எடுத்துக்கல, பட் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன எண்ணெய் அப்படின்றத பொறுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, லிமிட்டடாக எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிடுவாங்கன்றதை விட ஹெல்த்தியான எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன்.
ஓகேவா?
ஓகே, கட் பண்ணிட்டு கூப்பிட.
கட் பண்ணிட்டு கூப்பிடுறீங்களா?
இப்போ எனக்கு வந்து வெங்காயம் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
வெங்காயம் நறுக்கணும், பீட்ரூட் நறுக்கணும். பீட்ரூட் பொரியல், சிக்கன் பெப்பர் சிக்கன் மாதிரி ஒரு பொடிசாக, வெறும் செஸ்ட் பீஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் பொடிசாக கட் பண்ணி ஒரு பெப்பர் சிக்கன் மாதிரி பண்ணிடுவேன். பண்ணும்போதும் கூப்பிட்றேன் வாங்க.
ம்ஹ்ம். சிக்கனுங்கிறதுனால ஓகே.
சிக்கன்றதுனால சாம்பார் உள்ளே இறங்குதா?
எஸ். இறங்கும்.
இறங்கும்.
I hope. என்ன பீட்ரூட் வாட்டர்லேயே போட்டு வெங்காயத்தை வாஷ் பண்ணுறீங்க?
பீட்ரூட்டுக்கு தான் போக போகுது வெங்காயம்.
ஆஹா.
அது இல்லாமல் நல்ல தண்ணி தான். பீட்ரூட்டே ஆல்ரெடி
அதில் கழுவுனா என்ன? தனியாக கழுவுனா என்ன? ரெண்டும் ஒன்று தானா?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம். லட்டு மாதிரி இருக்குல்ல?
ம்.
இதுக்கு அவ்வளோ நல்லது. ஸோ சொல்லுங்கள், Chopper இல்லாமல் நீங்கள் நைஃப்பில் கட் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லையா?
எப்படி இருக்கு? கண்ணு எரியுது.
ஆனந்த கண்ணீரா ஊத்துதா?
ஆமாம்,
எங்களுக்கு சமைக்கிறப்ப அப்படிதான் இருக்கணும்.
அப்படி இல்லை, எப்படி சொல்கிறது, சாப்பரில் பண்ணும் போதும் கண்ணு எரியவே எரியாது. இதில் பண்ணும்போதும் கஷ்டமாக இருக்குது. Chopper இல்லையேன்னு ஒரு பக்கம் கஷ்டமாக வருத்தத்துலேயே அழுகுறேன்னு வச்சுக்கோ.
என்ன
இன்னொரு பக்கம் உங்களுக்காக ஆசையாக சமைக்கிறேன்ல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறேன் பாருங்க. வெறும் சாம்பார்னா உங்களுக்கு வெறும் சாம்பார்னா உங்களுக்குள்ளே இறங்காதுல்ல, அதனால் உங்களுக்காக சிக்கன் செய்கிறேன்.
அழுது அழுது சமைச்சிங்களா? ம்.
இப்போ என்னால் முடியும் வெறும் சாம்பார் மட்டும் வச்சுட்டு அப்பளம் மட்டும் வறுத்துட்டு. பட் உங்களுக்காக ரெண்டு மூணு பொரியல் அப்படின்னு செய்யும்போது வெங்காயம் எவ்வளோ நறுக்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம். இதே சாப்பராக இருந்தால் டக் டக் டக். ம்.
ஆ
இதே Chopper இருந்தால் டக் டக் டக்குன்னு முடிஞ்சிருமா?
ஆமாம்
நைஃபுங்கனால டொக் டொக் டொக்குன்னு முடியுது.
ஆமாம். சாப்பர்னா இந்நேரம் இப்போ இப்போ இது கூட இவ்வளோ போராடிட்டு இருக்கேன்ல, அதுக்கெலாம் வந்துட்டு சீக்கிரமாகவே முடிஞ்சிடும்.
ம். ம்.
அவ்வளோதான். நான் ஒழுங்கு மாதிரி கேமரா பிடிக்கிறத விட்டுட்டு வந்து எனக்கு இப்படி இப்படி பண்ணி கொடு, எனக்கு பழக்கமாக.
எனக்கு எனக்கு பீட்ரூட்லாம் தொட்டோன்னா என் கையெல்லாம் ஒரு மாதிரி கரையாயிடும். அது யாருக்கா அப்படி இருந்திருக்கான்னு தெரில.
அப்படியா?
ஆமாம், என்னோட கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குது, பீட்ரூட்டை தொட்டுட்டு வந்தோன்னா கருப்பு கருப்பாகிடும் இந்த கார்னரெல்லாம்.
அது வந்து இப்போ பண்ணும்போது அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டா போயிடும்.
பட் எனக்கு போமோகிரானட் பீல் பண்ணும்போதும் சரி, பீட்ரூட் பண்ணும்போதும் சரி,
ஆ இந்த கருணக்கிழங்கெல்லாம் வந்துட்டு அரைக்கும் போது நறுக்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியா?
எனக்கு நம்ம இச்சிங்காக இருக்காது.
எனக்கு அந்த மாதிரி எந்த டிசீஸும் இல்லை.
பட் அந்த எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரெயின் பட்ட மாதிரி ஆகிடும். அது ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு மாதிரி பிளாக் பிளாக்காக ஆகிருக்கும். நம்ம கையெல்லாம் அசிங்கப்படுத்தக்கூடாதுங்க.
என்னது,
எப்படிலாம் சொல்லி எஸ்கேப் ஆக வேண்டியதாக இருக்குது.
ஒரு ரெண்டு வருஷம் இல்லை அடுத்த வருஷம் நினைக்கிறேன் கல்யாணம் ஆகிடும்.
ஆஹா.
பார்க்கலாம், வந்து கை வந்து அசிங்கப்படுத்துறீங்களா இல்லை எப்படி மெடிக்கல் மெடிக்கல் பண்ணி வைக்கிறீங்களா?
அப்போ நாங்கள் க்ளவுஸ் க்ளவுஸ் போட்டு பண்ணிப்போம்.
அடடடா, இப்படிலாம் சொன்னவங்க பல பேர் இப்போ பாத்திரம் கழுவிக்கிட்டு நெயில் ஆர்ட்லாம் பண்ணவங்களாம் நெயில சுத்தமாக கட் பண்ணிக்கிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம். அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாங்க.
சரி, நானே இப்போ பண்ணுறேன்.
ஆ ஆ. அக்கா இப்போ தான் பீட்ரூட்டோட ஸ்கின்னே பீல் பண்ணுறேன். ஆனால் அப்படியே வாஷ் பண்ணி தானே வச்சுருந்தேன்.
இல்லை இல்லை, பீட்ரூட்டை வந்து அப்படியே முழுசாக வாஷ் பண்ணிட்டு சும்மா அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போதும் ஈஸியாக இருக்கும்.
ஆ.
இதோட ஸ்கின் வந்து இது பண்ணுறதுக்கு பாரு, இப்படி பண்ணிட்டுன்னு வச்சுக்கோயேன். நான் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், ஷார்ட்ஸ்லலாம் சொல்லியிருப்பேன்.
ம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தோல் எடுத்துட்டேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை ஆமாம் முழுசாக இருக்கும் போதுமே இப்படி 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 பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஓ, ஃபஸ்ட்டு ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு தென் வாஷ் பண்ணுவாங்க.
நானும் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணேன், பட் எனக்கு அது வாட்டமாகவே வரல.
ம்.
இது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுதான் அப்படி கட் பண்ணிவிட்டு அவ்வளோ தூக்கி போட்டிங்கன்னா கட கட கடன்னு சீவிடலாம்.
ம்.
சாப்பரில் போடும்போது இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
நேக்காக அப்படியே கொண்டு வந்துடணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
One kind of trick.
தூக்கி போட்டுற வேண்டியதான்.
ம்.
நீங்கள் நெக்ஸ்ட் டைம் சில டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோ.
ம்.
நியூலி மேரிட் ஆனாங்கன்னு வச்சுக்கோயேன், அம்மாங்க தான் பொண்ணுக்கு டிப்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் ஒன்ஸ் மேரிடாகி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், இல்லை நான் தண்ணி எப்படி பண்ணிகிட்ருக்கேன்.
ஏன் ரொம்ப ஷேக் பண்ணுறீங்க?
அம் பொண்ணுங்க தான் வந்து அம்மாவுக்கு வந்து நிறைய கொடுப்பாங்க, ஐடியா சொல்லுவாங்க.
ம்.
நான் இப்படி பண்ணுங்கம்மா, இப்படி பண்ணுங்கம்மா, இல்லை ஈஸி டிப்ஸ்மா.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் எனக்கு ஐடியா சொல்கிறீங்க.
ஆமாம், நானும் உனக்கு ஒரு தாய் அல்லவா?
ஆமாம் ஆமாம், அக்காவாக பிறந்துட்டாரே.
வீட்டில் முதல் குழந்த பிறந்துட்டாலே அக்காவா அக்கா வந்து அம்மாவாயிடுவா.
ம்.
எனக்கு அந்த ஃபீல் இருக்குது. எத்தனை பேருக்கு அந்த ஃபீல் இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அம்மா
யார் வீட்டிலலாம் அக்காவாக இருக்கீங்க, அக்காவாக இருக்கிறவங்க வீடியோ பார்க்குறீங்கன்னா சொல்லுங்கள், அம்மா ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு,
அம்மாவாக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
அம்மாவாக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள்.
ம்.
நான் அம்மாவும் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதுக்காக அம்மா மாதிரி நடந்துக்க மாட்டேன் ஸ்ட்ரிக்டாக. நடு நடுவில் அக்காவாகிடுவேன், நடு நடுவில் அதுங்களுக்கே தங்கச்சி ஆகிடுவேன், நடுவில் நடுவில் லூஸ் ஆகிடுவேன், பைத்தியம் ஆகிடுவேன், இவ்வளோ ஏகப்பட்டது மாறிடுவேன்.
ம்.
நல்லா சீவிலாம்.
ஒரு அந்நியனாக பார்க்கலாம் எங்கள் அக்காவை.
ம்
ஒரு அந்நியனாக பார்க்கலாம் எங்கள் அக்காவை.
ஆமாம்.
அந்நியன்னா தேர்ட் பர்சன் மாதிரி சொல்கிற மாதிரி இருக்குமோ? அந்நியன், அந்த விக்ரம் அந்நியன் எப்படி சொல்லுவோமோ?
ஏங்க அது வேறங்க. அண்ணியன்னா புரியுங்க, விக்ரம் அண்ணியன் அப்படின்னாலே புரிஞ்சிருங்க எல்லாருக்கும். ஆ திடீர்னு வந்து ரொம்ப நாள் கழிச்சு சீவிர நல்லா இருக்கு.
ம். இப்போ தெரியும், போக போக முழுசாக முடிக்கும் போது தான் தெரியும். ஃபஸ்ட்டு இப்போ தானே ஒரு பீஸ்.
இல்லை இது மாதிரி கட் பண்ணிட்டு இந்த மாதிரி க கட் பண்ணிட்டு இப்படி பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே வந்துடும்.
ஆஹா,
அதுதான் முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு.
அந்த முழுசாக கட் பண்ணிட்டு பண்ணுவாங்க இல்லையா, தோல் சீவிட்டு இப்படி இப்படி சீவிட்டே பண்ணுவாங்க.
ம்.
இது மாதிரி பண்ணும்போதும் அதுதான் வேகமாக வந்துடும். நான் முழுசாக எடுத்தேன்னா இங்கே பாரு, அதுக்குள்ளே முடிஞ்சிச்சு.
ம். ம். இது அந்த திருவிழாவில் வாங்கின பிரேஸ்லெட் தானே?
ம் ஆமாம், நல்லா இருக்கா?
ம். இதையே போட்டு சுற்றலாம்னு நினச்சிட்டிங்களா? இருக்கு.
ரெட் கலராக இருக்கும். எப்போவுமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட் வாங்குவேன்.
என்னதான் கோல்டு பிரேஸ்லெட்டு கோல்டு பேங்கிள் இருந்தாலும் உனக்கு இதுதான் இல்லை?
ஆமாம், அப்பத்துலேருந்தே அப்படி தான். இதில் வந்து இந்த மாதிரி போடுறதுல நானும் என்னோட ரெண்டாவது தங்கச்சியும் எப்போவுமே இந்த மாதிரி தான்.
ம்.
எவ்வளோ வாங்கினாலும் இது மாதிரி ஒரு நாலு வாங்கிப்போம். வாங்கி ஆமாம்.
அந்த பக்கம் பேண்டு, இந்த பக்கம் என்னங்க இது? எங்கள் மாமா கஷ்டப்பட்டு பிரேஸ்லெட் கோல்டில் வாங்கி கொடுத்துருக்குறாரு, பேங்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாரு, அதெல்லாம் எங்கே பூட்டி வச்சுருக்கீங்களா?
ம் உங்கள் மாமா வந்துட்டு இப்போ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காரா, அதை நான் ஏதோ ஒரு அசால்ட்டாக ஏதோ ஒன்று பண்ணி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் கஷ்டப்பட்டது அன்றைக்கி தான் வந்து எப்படின்னு சொல்லி காட்டுவார்.
ஆ. ம்.
மாமலை திட்டுற திட்டில் நான் வந்து இது பண்ணிட்டேன்.
ம்.
நம்ம பாத்திரம் கழுவுறோம், திடீர்னு பண்ணிடுறோமா, அது மாட்டிக்குது.
ம்.
அது எங்கேயாவது போனால் போடலான்னு வச்சுருக்கேன்.
ஸோ இதுதான் உங்களுக்கு ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குது.
இதுதான் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் நல்லாவும் இருக்குது.
ம்.
அதுன்னு வச்சுக்கோங்க, கழட்டணும் மாட்டணும் வீடியோக்காக போடணும்.
ஏங்க பிரேஸ்லெட்னாலே கழட்டி மாட்டணும் தாங்க.
இல்லைங்க, இப்போ சில பேர் ஆஃபீஸ் போவாங்க, அவங்களாம் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
அவங்க ஒரு ஒன்லி ஆஃபீஸ் ஒர்க் மட்டும்தான், போனாங்களா வந்தாங்களான்ட்டுவாங்க.
ம்.
நம்ம வீட்டிலலாம் வேலை செய்கிறோம், திடீர்னு மாட்டிடும், அறுந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
அதனால்
ம்.
அதனால இதுவே வந்துட்டு ஈஸியாக இருக்குது.
பார்த்தீங்களா, சாப்பரில் க்ளீன் பண்ணால் இந்த மாதிரி ஸ்வெட் ஆகுமா? ம்,
ரொம்ப தூரத்தில் காட்டினீங்கன்னா அசிங்கமாக இருக்குது.
வேர்வை சிந்தி ஒரு பொரியல் செய்கிறீங்க.
ஆமாம்,
என்ன இப்போல்லாம் சாரீ கட்டிட்டு வர ஆரம்பிச்சிட்டிங்க? அதுவும் மெயினாக Poonam sarees. You like it more?
Poonam sari ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
நிறைய பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட் மோஸ்ட்டாக அந்த மாதிரி சாரி தான் கட்டியிருப்பேன். இந்த பட்டு சாரி கொஞ்சம் அந்த மாதிரிலாம் கட்ட மாட்டேன். பூனம், ஜார்ஜெட்டு, பிராசோ சாரி அது மாதிரி தான் கட்டியிருப்பேன்.
ம்
அது என் பாடிக்கு வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் சொல்லணும்னா, கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் பெற்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சாரியில் இறங்கிடுங்க, சூப்பராக இருப்பீங்க. ஸ்ட்ரக்சரும் செம்மையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஆஹா.
உங்களுக்கு அதை கேரி பண்ண ஃபீலே இருக்கவே இருக்காது, செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஜான் வேர்த்தெல்லாம் ஊற்றுது ஜான். சால்ட்டு போடவே வேணாம்னு நினைக்கிறேன்.
நேச்சுரல் சால்ட்ஸா?
நேச்சுரல் சால்ட்டு சாப்பிட்டு செத்துக்கிட்டு போயிடாதீங்க. ஏ நான் எவ்வளோ பண்ணிட்டேன் பாரு. ஐயம்மா, ஐயோ கீழெல்லாம் போதும். உங்கள் மாமா நினைப்பாரு, இந்தாங்கடி சமையலை பண்ணுறதை விட்டுட்டாங்க, என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க, விளையாடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு.
வாவ், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
ஆ அழகா இருக்குல்ல.
ம்
டக்கு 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 டக்குன்னு சீவிட்டு, இதை விட அந்த சாப்பரில் பண்ணுற பார்த்தியா, அது இந்த மாதிரி மெலிசா வராது, குட்டி குட்டியாக காய் மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் சூப்பராக இருக்கும்.
ம்
இதுனா ஏதோ புஷ்ஷுன்னு போகிற மாதிரி இருக்கும். எனக்கு அது சாப்பிட்டுட்டு இப்போ இது ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன்.
ஸோ இப்போது எல்லாருக்கும் இல்லை, வீட்டில் இருக்கிறதுனால okay, but office goers, office போகிறப்ப எல்லாம் ரெடி பண்ணோன்னா chopper is the best option.
Chopper வந்து சாப்பர் ஜான், சாப்பர் வந்து என்ன என்ன சொல்லிட்ட நீ? சாப்பரு
Chopper வச்சே கதை ஓடிடும் போல இன்னைக்கு.
சாப்பர் வச்சு இன்னைக்கு கண்டென்ட்டே சாப்பர் தான். என் சாப்பர் உடஞ்சி போச்சு அப்படின்ற மாதிரி.
சாப்பர்.
சாப்பர் யூஸ் பண்ணவங்கள போய் கேட்டு பாருங்க. அது இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு ரைட் ஹேண்டே இல்லாத மாதிரி. ஒரு ரைட் ஹேண்ட் இல்லாமல் கிச்சனுக்குள்ளே வந்து சமைக்க முடியுமா? ஏதாவது ஒரு வேலை பண்ண முடியுமா?
ம்
முடியாது. அது எவ்வளோ அதுவும் எப்போ அது அவ்வளோ சீ உதவும்னா, அந்த காலையில் லஞ்ச் கட்டுறோம் பார்த்தியா, அப்போ நம்மளுக்கு அதை ஹெல்ப் பண்ணும் பாருங்க. அப்பா சொல்லவே முடியாது.
ம்
வெங்காயம் எல்லாத்துலேயும் போட்டு அரைச்சிடுறது முடி. ஆனால் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். பொடிசா நறுக்குனாலும் பொடிசா நறுக்கிக்கலாம். என்ன இந்த பிரியாணி ஸ்டைல் கறி நறுக்க, சரி பிரியாணி இப்படி பண்ணும்போது வெங்காயம் நறுக்கும் இல்லையா, அது வந்து பண்ண முடியாது. நான் வேர்த்து ஊற்றுது. நான் கட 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 கடன்னு முடிச்சிட்டிங்களா பாரு, ஒரே ஒரு காய் தான் இருக்கு.
ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபைனலாக காட்டுறோம்.
ம்
சாப்பாடு ரெடி. வா, சுட சுட சாம்பார். என்ன டூ இன் ஒன் மாதிரி.
ஒன்றுத்துல கறி, ஒன்றுத்துல பீட்ரூட்டு, வே அவ்வளோதான். தனித்தனியெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஆஹா.
இந்த பக்கமும் எண்ணெய், இந்த பக்கமும் எண்ணெய், இந்த பக்கமும் கடுகு, இந்த பக்கமும் கடுகு, அப்படிதான். இங்கே வெங்காயம், இங்கே வெங்காயம், வேக வேகமாக முடிஞ்சிடும்.
ம் நண்பன் சத்யராஜ், நண்பன் சத்யராஜ்.
ஆ நண்பன் தான் எங்க நண்பன் சத்யராஜ் வந்து லேட்டுங்க.
லெஃப்ட் ஹேண்டில் சிக்கன், ரைட் ஹேண்டில் beetroot.
எல்லா லேடிஸும் வந்து முன்னாடியே அந்த மாதிரி ரெண்டு கையால பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எப்பயோ.
ஆஹா ஆஹா, என்னத்தை இடிக்கிறீங்க?
ஆ பூண்டு
மத்துல போட்டு உதைக்கிறீங்களே.
என்கிட்ட கல் இல்லை, அந்த இடிக்கிற கல் இல்லை.
ஆஹா.
ஐயோ மரத்துக்கு என்ன கண்டிஷ்டி பட்டுருச்சு. அதே மாதிரி காய் பொரியலுக்கெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
இந்த மாதிரி பொரியல்லாம் செய்கிறப்ப தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
இப்போ இதில் சிக்கன் செய்ய போகிறீங்களா? தே இது பீட்ரூட்.
இது வந்து பீட்ரூட்டு, இது வந்து சிக்கன்.
ஓ! ஓகே.
சிக்கனுக்கு வந்து நீங்கள் என்ன எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம்.
பார்த்தீங்களா? சிக்கன் கடாயெல்லாம் பெருசாக இருக்குது.
சிக்கன் கடாய் பெருசாக இருக்கா?
பீட்ரூட் பீட்ரூட் கடாய் குட்டியாக இருக்குது. ஏன்னா கொஞ்சமாக தான் காய் செய்ய போகிறோம் இல்லை?
சிக்கன் ஆமாம், அது இல்லையே இல்லை சிக்கன் கொஞ்சம் நல்லா பெரட்டுறதுக்கெலாம் வாட்டமாக இருக்கும்.
சிக்கன் தான் நிறைய இருக்க போகுது. ஆஹா.
மேடம் ஜி நான் கொஞ்சம் எல்லாம் முடிச்சுட்டு அரை இதில் இருக்கும், ஐ மீன் என்ன சொல்கிறது, எல்லாம் பாதியில் ரெடி ஆகிட்டு இருக்கும், அப்போ வாங்க.
ஆ. ஓ! இப்போது பீட்ரூட் போட போகிறீங்களா?
ஆமாம்,
ம்.
இந்த பக்கம் சிக்கனும் போட போகிறீங்களா அப்படின்ட்டு.
ம். ஓ! இப்போ சிக்கனும். ம். மாற்றி மாற்றி பீட்ரூட்டில் போட மாட்டீங்களே? போட்ட கதை கந்தல்.
இது வரைக்கும் இது வரைக்கும் அப்படி யார் அப்படி யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க.
சிக்கன் பீட்ரூட்டா? ம். இப்போ குடும்ப இஸ்திரிகள் சார்பாக நீங்கள் பேசுகிறீங்க.
ஆமாம்,
ம். இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது?
ஆ
இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது?
அவ்வளோதான். காய் மாதிரி இந்த கரண்டி தெரியுதா?
ம்.
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கரண்டி. எங்கள் ஆன்ட்டி சின்ராஸோட அம்மா வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம். ம்.
அவங்க அப்புறமா அவங்க அவங்க யூஸ் பண்ணும்போதும் செமையாக இருக்கும். அப்போ எனக்கும் ஒன்று வாங்கி தரேன் அப்படின்னாங்க. சரவணா ஸ்டோரில் தான் இருக்குது அப்படின்ட்டு. அவங்க வாங்கி தரதுக்கு முன்னாடி நானே போய் ஒன்று வாங்கினேன், வாங்கிக்கிட்டேன்.
ம்ஹ்ம்.
அவங்க வாங்கி தரத்துக்கு டைம் இல்லை, நான் நல்லா வாங்கலை. எனக்கு இது இப்போ இந்த ஒரு கரண்டி யூஸ் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
அவ்வளோதான், ரெடி. பீட்ரூட் ரெடி. சிக்கனுமே வெந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக பெப்பரு, கொத்தமல்லி எல்லாம் போட்டோன்னா முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சு.
ம் இது வந்து செஸ்ட் பீஸ், சிக்கனோட செஸ்ட் பீஸு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலான்னு முழுசு முழுசாக வச்சுருந்தேன். அப்புறம் வேணாம் அப்படின்னவோ இது மாதிரி கொஞ்சம் தொக்கு மாதிரி பண்ணுறதுனால குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நறுக்கிக்கிட்டேன். அப்படியே போட்டால் சக்கை மாதிரி இருக்கும். அதனால் குட்டி குட்டியாக நறுக்கிட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஸ்ட் பீஸ் ஆ இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா அந்த பீஸ்லாம் தெரியுதா?
குட்டி குட்டியாக நினைச்சா சுக்கா மாதிரி ஆயிடுமா?
குட்டி குட்டியாக இருக்குது.
யா.
சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அந்த கறியில் மசாலாலாம் போயிருக்கும்.
என்ன உங்கள் கிச்சன் எப்போவுமே இப்படி தான் நீட்டாக இருக்குமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஏதோ கத்தாமத்தான்னு பார்த்த மாதிரி இருக்குது.
அது வாரி போட்டேன்.
ஆ.
அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு உங்கள் கிச்சன் நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு பேர் தெரிஞ்சவங்க தான், அவங்க சொன்னது தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அவங்க வீடியோ பார்த்துட்டு என் வீட்டு நீட்டாக இருக்குது, என் கிச்சன் க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட போயிட்டு வந்துட்டு பாரு எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க, எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லார் வீட்டு கிச்சனும் சமைக்கும் போதும் அப்படி இப்படி மெஸ்ஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு நான் வந்து கிச்சனில் வந்து ஐ மீன் வீடியோ எடுக்கும் போதும் உங்களுக்கு நான் காட்டுற ஒரு பக்கம் காட்டுறேன்னா இன்னொரு பக்கம் ரொம்ப மெஸ்ஸியாக அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அவங்க வந்து எப்படி சொல்கிறது, பிகைண்ட் the scene சொல்லுவாங்க இல்லையா, அதை உங்களுக்கு திருப்பி நான் பார்த்தேன் அப்படி காமிச்சேன்னா அப்படின்னா மொத்தமாக அப்படி தான் இருக்கும்.
ம்.
எல்லா நாளும் அப்படியே இருக்காது.
காட்டி ம்.
இப்போ நைட்டில் நம்ம சமைக்கிறோம்னா கிச்சன் நீட்டாக இருக்கும். இப்போ பகலில் சமைக்க ஒரு மார்னிங் வந்து செய்கிறோம், பசங்களுக்கு லஞ்ச் கட்டுறோம், ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் கட்டுறோம்னா அப்போ கிச்சன் வந்து அப்படி தான் இருக்கும், மெஸ்ஸியாக தான் இருக்கும். சண்டே சமையல் சண்டே சமையல் அன்னைக்கு போய் நீங்கள் எல்லாரும் வீட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா நாசமாக தான் கிடக்கும். அதனால் ஆனால் அப்பப்போ கிளியர் பண்ணிடுவாங்க. அதுக்காக நீங்கள் உங்கள் வீட்டு ஒய்ஃபு உங்கள் வீட்டு பிள்ளைங்களை போயிட்டு நீங்கள் வந்துட்டு அவங்க நீட்டாக வச்சுருக்காங்க நீ ஏன் அப்படி வச்சுக்கல அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு எப்பவுமே கம்பேர் பண்ணாதீங்க. அவங்க அவங்களாவே விடுங்க, அவங்களே அதை ரெடி பண்ணாங்க. சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு
நீங்க கம்பேர் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா, வேல செய்யாம அப்படியே போட்டுருவாங்க.
சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியும், சரிங்களா?
ம்.
நீங்கள் விட்டுடுங்க. கிச்சன் பக்கம் உங்களுக்கு என்ன வேலை? அவங்க சமைக்கிறாங்கன்னா அவங்க க்ளீன் பண்ணிடுவாங்க. இது வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு தான், அவங்க ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி அழுது சொன்னாங்க. நான் அதனால் வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன், பார்க்குறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது இந்த விஷயம் வந்து எப்பவுமே வந்து பண்ணாதீங்க. நாங்கள் சோறு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
அதாண்டி.
சமையல் சாப்பாட்டுக்காக இப்போ நேற்று நைட்டு நம்ம எத்தனை மணிக்கு வந்தோம்? அவங்க அவங்க மூன்றரைக்கு த்ரீ ஃபார்ட்டிக்கு வந்தோம்.
த்ரீ ஃபார்ட்டி.
த்ரீ ஃபார்ட்டி ஃபோர் ஓ கிளாக்கா? அப் ஆமாம், அப்போ தான் வந்துமே.
த்ரீ ஃபார்ட்டி.
அதனால் தூங்கிட்டோம். இப்போ என்ன டைம்? ரெண்டு த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ த்ரீ ஃபோர் ஆகுது.
ம்.
இப்போ தான் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் எல்லாமே இப்போ தான்.
எதுக்கு நம்ம நைட்டு லேட்டா வந்தோம்? Early morning.
அது படத்துக்கு போனோங்க. படத்துக்கு போயிட்டு நைட் ஷோ பார்த்துட்டு வந்தோம். நாங்கள் எப்பவுமே நைட் ஷோ தான் பார்ப்போம்.
ம்.
எங்களுக்கு அப்போ தான் டைம் இருக்கும். அது காலையிலலாம் எங்களுக்கு டைம் இருக்காது, எல்லாரும் வேலைன்னு ஓடிடுவோம். அப்போ தான் டைம் இருக்கும். நாங்கள் அப்போ தான் வந்துட்டு படம் பார்க்க போவோம். படம் பார்த்துட்டு வந்து படுத்ததுனால இன்றைக்கி லீவு, அதனால் வந்துட்டு லேட்டாக சமைக்கிறோம். இல்லைன்னா நம்ம படம் பார்த்துட்டு வந்தால் கூட காலையில் தான் எழுந்து செய்கிற மாதிரி இருக்கும்.
ஏம்மா, இது உள்ள ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்களா பெட்டுக்கு?
சாம்பார்.
ஆமாம், நீங்கள் அதை லாக் பண்ணிவிடுங்க எல்லாத்தையும் உள்ளே போட்டு. சாம்பார், பீட்ரூட்,
பீட்ரூட். சிக்கன்.
சிக்கன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. சாப்பிட்லாமா?
ஓகே, சாப்பிடலாமா?
நீங்களே லாக் பண்ணுங்க.
சாப்பிட்லாம், அவ்வளோதான். லன்ச் முடிஞ்சிச்சு.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அதெல்லாம் ஓல்டு ஸ்டைல், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் வந்து டெய்லி வந்து லாங் வீடியோ வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். நான் காலையில் லஞ்ச் என்ன செய்கிறேன், பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு காலையிலேயே வீடியோ நினைக்கிறேன். I think அது மாதிரி வரும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமையல் முடிஞ்சாச்சு, கவுண்டர் டாப்பும் லைட்டாக க்ளீன் பண்ணியாச்சு, முடிஞ்சிச்சு. பட் இப்படி தான் எல்லா நாளும் இருக்கும் அப்படிலாம் கிடையாது. எப்பயாச்சும் இந்த மாதிரி கையோட கையோட க்ளீன் பண்ணிடலாம். காலையில் அவசரத்தில் பண்ணும்போது பண்ணி முடிச்சுட்டு நம்ம போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் தான் எடுப்போம். அதுக்கப்புறம் தான் வந்து பண்ணுவோம். அதனால் யாரும் யாரோடையும் பண்ணாதீங்க.
கம்பேர் பண்ணாதீங்க.